ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே தெரியும் இப்போ TNPSC group 2 வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க செப்டம்பரில் எக்ஸாம் சொல்லிட்டு. அதே மாதிரி டிஆர்பி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அது வந்து அக்டோபரில் எக்ஸாம்னு சொல்லிட்டு. இப்போ பிஎட் முடித்தவங்க நிறைய பேர் வந்து இந்த டிஆர்பி வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து நம்ம குரூப் 4 தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சிருந்துருப்போம் இல்லைங்களா? நானும் அந்த மாதிரி தான் குரூப் 4க்கு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். இப்போ வந்து குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா இல்லை பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணலாமா அப்படின்ற ஒரு கொஷின் வந்து வரும். ஏன்னா இப்போ வந்து பாதி இந்த போர்ஷன் தான் வந்து குரூப் 2வில் வந்து வரும். குரூப் 4க்கு படித்த போர்ஷன் தான் இன்னும் கொஞ்சம் டீப்பாக படிக்க போகிறோம் குரூப் 2க்கு. அதனால் இப்போ குரூப் 2க்கு படிக்கலாமா இல்லை டிஆர்பிக்கு படிக்கலாமா அப்படின்ற கன்ஃபியூஷன் வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த கன்ஃபியூஷனை வந்து நான் எப்படி வந்து போக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கணும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து இப்போ டிஆர்பி படிக்கலாமா இல்லை குரூப் 2 படிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ப்ரொஃபஸர்களை நான் கேட்டேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4 உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து குரூப் 4 எக்ஸாம்லேயே வந்து கொஷின்ஸ் வந்து எங்கேருந்து கேட்டாங்க அப்படின்றது வந்து தெரியல. இப்போ குரூப் 2ன்றது வந்து அதோட போர்ஷன் அதிகம், அது எங்கேருந்து வரும் அப்படின்றதும் உங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ நீங்கள் வந்து படித்த டிஆர்பியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சஜஷன் சொன்னாங்க. ஸோ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னா, அவங்க சொன்னதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம், நம்ம வந்து டிஆர்பியை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம், டிஆர்பிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து TNPSC group 2 வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதை வந்து விட்டுட்டு இப்போ டிஆர்பியை வந்து நோக்கி என்னுடைய பயணத்தை வந்து நான் தொடங்க போகிறேன். இப்போது டிஆர்பி வந்து நம்மளுக்கு வந்து அடுத்து வந்து ஒன்று இன்னொரு ஒரு விஷயம் சொன்னார். இப்போ இந்த வருஷத்து வந்து இந்த டிஆர்பின்றது இப்போ லாஸ்ட்டாக தான் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஆட்சியில். இதே மாதிரி அடுத்த வருஷம் எப்போ வரும்னே தெரியாது. ஆனால் அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இதே குரூப் 2 வரும், திரும்பவும் வந்து வருஷம் வருஷம் வந்து வந்துட்ருக்கோம். ஆனால் இந்த டிஆர்பி வந்து எப்போ வரும்னே தெரியாது. அதனால் நீங்கள் வந்து டிஆர்பிக்கு வந்து பிஜிடிஆர்பிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கன்சல்ட் பண்ணார். ஸோ நானும் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதை நிறுத்திட்டேன். இன்னிலேருந்து என்னுடைய பயணம் வந்து பிஜிடிஆர்பியை நோக்கி என்னுடைய பயணத்தை வந்து நான் தொடங்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.